நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா என்ன கேட்டிங்கன்னா, ப்ரோ வண்டியில் வந்து உங்களுக்கு என்னென்ன ஃபிட்டிங்காக வந்துச்சு, அதே மாதிரி வண்டியில் கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்ட்டு மைனஸ் பாயிண்ட்டு, அப்புறம் வண்டியினுடைய ரேட்டு, வண்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ வண்டி எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணி நேரம் ஓட்டியிருக்கோம். இது ஓட்டிகிட்டு இருந்தால் டீசல் இல்லாத நின்று போச்சு. ரெண்டு சுற்றுக்கு கரெக்டாக வயல் முடிக்கிற கண்டிஷனில் ஒன்று ரெண்டே ரெண்டு மூணு சுற்று தான் வரும். டீசல் இல்லாத நின்று போச்சு நண்பா. பத்து லிட்டர் தான் ஊற்றிட்டு வந்தேன். மூணு பதினஞ்சுக்கு ஆரம்பித்து நாலு நாற்பத்தஞ்சுக்கு முடிச்சிட்டேன். பத்து பதினஞ்சு லிட்டருக்கு பக்கமாக இருந்திருக்கலாம். டீசல் அவுட் ஆயிடுச்சு. சரி, அந்த கதையை விடுங்க. நம்ம வண்டி எடுக்கலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறையா பேர் கேட்குறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நண்பா ரேட்டு தான். ரேட் என்ன ரேட் என்ன ரேட் என்னன்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறீங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஐம்பது நண்பா. ஜாண்டியர் ஐம்பது ஐம்பது டி கீர் ப்ரோ மாடல் வெர்ஷன் ஒன்று. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஐம்பது. எல்லாருக்குமே தெளிவாயிருச்சுங்களா? அடுத்தது நமக்கு வந்து கம்பெனியில் வந்தது என்னென்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பம்பரு பம்பர் வந்து பார்த்திங்கன்னா பத்து ஐம்பதுக்குள்ளேயே பம்பர் வச்சு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீல் வெயிட்டு கல் இந்த டைம் முப்பத்தஞ்சு கிலோ, அந்த சைடு முப்பத்தஞ்சு கிலோ, ரெண்டு சைடுமே நண்பா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஊக்கு பெட்டு, சென்டர் கை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தாங்க. இந்த ரேட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பத்து ஐம்பதுக்கு கொடுத்தாங்க. நிறையா பேர் சொ கேட்டதுக்கு நான் பதினொன்றைன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உண்மையான ரேட்டு சொல்லக்கூடாது, அதனால தான் நண்பா. பத்து ஐம்பதுக்கு இந்த ஃபெஸ் ஸ்பெசிஃபிகேஷனோட பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு சைடு இதை விட ரேட் அதிகமாகவும் இருக்கும், இதை விட கம்மியாகவும் இருக்கும். அதனால கேட்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்ல போனீங்கன்னா இந்த ஆக்சல் தான் நண்பா. சீரியஸாக ஃபோர் வீல் டிரைவ் ஆக்ஷன்லேயே செம்மையாக ரெஸ்பான்ஸ் பண்ணுது நல்லா. டர்னிங்கில் கட் ஆகிறப்ப நல்லாவே திரும்புது. டர்னிங் ரேடியஸ்ன்னு சொல்ல போனால் பயங்கரமாக இருக்குது, நல்லாவே கட் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு இந்த அதாவது இப்போ மகேந்திரா ஓட்டியிருக்கேன், மகேந்திரா ஃபோர் வீல் டிரைவில் ஓட்டியிருக்கேன், சிக்ஸ் not five ஓட்டியிருக்கேன், எம்எஃப் ஓட்டியிருக்கேன். எம்எஃப்லேயே ஃபோர் இன்ட்டு ஃபோரில் ஐம்பத்தஞ்சோ அறுபத்தஞ்சோ ஏதோ ஓட்டியிருக்கேன் நண்பா. அடுத்தது இன்னும் என்ன ஓட்டியிருக்கேன், மகேந்திரா நியூ ஹாலண்ட் ஓட்டியிருக்கேன். இந்த பிராண்டில் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது ஹெச்பி செக்மெண்ட்டில் நல்லா திரும்புறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த வண்டி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா திரும்புது. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அடுத்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, பிடிஓ பவர் தான் நண்பா. பாருங்க, சீரியஸாக நல்லாயிருக்கு. எனக்கு மகேந்திராவோட இதில் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. லோடும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக, ஐயம்மா சுடுது, லோடும் பெருசாக இதில் வந்து கையை வச்சுட்டேன் ஆர்வ கோளாறுல வெது வெது நல்லா சுடுது நண்பா.
லோ ஃபஸ்ட்டு தான். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வெட்டி இருக்குது நல்லா. அரையும் குறையுமா நெருப்பு வந்தது தான். இங்கே இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இப்படி தான் வெந்திருக்குது. வெந்ததை பார்த்துக்குங்க. இதுலேயே நல்லா வெட்டி இருக்குது. பிடிஓ பவர் நல்லா இருக்குது. அடுத்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலாம், கீர் ஸ்பீடு மெயினாக சொல்லணும். நம்ம டெக் ப்ளஸில் வந்து பார்த்தீங்கன்னா லோ செகண்டில் போட்டு ஓட்டுறோமா, அது வந்து பார்த்தீங்கன்னா இதை விட அது வந்து பொறுமையாக போகுது. இன்னும் சட சடங்குது. ஆனால் நம்பால் வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸாக சொல்ல போனால் நல்லா வேகம், கீர் ஸ்பீடு பயங்கரமாக போகுது லோ ஃபஸ்ட்டுலேயே. எனக்கு தெரிஞ்சு பதினஞ்சு ஆர்பிஎம் வச்சுருப்பேன்னு நினைக்கிறேன். பதினஞ்சும் வைக்கலாம், பதினாறும் வச்சுருக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரிஜிஸ்ட்ரேஷன் போகவே இல்லை. ரிஜிஸ்ட்ரேஷன் போகாததுனால ஐயோ சாவி ஆனில் தான் இருக்குது. மீட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஓடாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஎம் தெரில, தோராயமாக வச்சு ஓட்டிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ரொட்டேட்டருக்கு நல்லா தான் ஓடுது. அதே மாதிரி கத்தி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா பதமான கத்தி. இந்த மாதிரி புது கத்தியாக இருக்கிறத விட இந்த மாதிரி கத்தி தான் வெட்டுறது வே நல்லாவே வெட்டணும்பா. ஏன்னா இது வந்து சொனம் ஏறும். அதாவது இப்போ கத்தியில் கருக்குன்னு சொல்லுவாங்க, பதமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது இப்போ தான் பதம் ஏறும். இது பதத்தோட கண்டிஷனில் இருக்குது. இது சொல்ட்டி சொல்ட்டி அந்த கத்தி சொல்ட்டி சொல்ட்டி தள்ளும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே வெட்டு சல்லுன்னு சீவி எரிஞ்சிடும். இந்த கத்தி இந்தா இந்த கத்தியெல்லாம் பாருங்கள், அப்படியே அவ்வளோ அருமையாக சீவும். பார்க்க தான் சும்மா ஒன்றரை இன்ச்சு நீளத்துக்கு பிளேடு மாதிரி இருக்கும். நிறையா பேர் என்ன கேட்பீங்க, அது வந்து உழவு வராது அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. அப்படி கிடையாது நண்பா. இந்த சைடு பட்டை இறங்கினா தான், இந்த மண் வந்து ஈரமாக இருந்து சைடு பட்டை இறங்கினா தான் உழவு வரும் எந்த ஒரு ரொட்டேட்டர்லுமே. அதனால வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கத்தி புல்லு காட்டுக்கோ குச்சிக்கோல் காட்டுக்கோ பயங்கரமாக இருக்கும். இந்த இந்த கத்தி, இந்தா இந்த கத்தின்னு வச்சுக்கோங்களேன். பார்க்கத்தான் ஆள் சிறுசாக இருப்பார், வேலை சரியான பெரிய வேலையாக இருக்கும். ஆனால் கல் காட்டுக்கு இந்த கண்டிஷனில் ஓட்டையில் படக்குன்னு இந்த இடத்துல கட் ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்ததுன்னு வந்து பார்த்திங்கன்னா டயரு எனக்கு பெருசாக ஸ்லிப்பேஜ் ஆகலை நண்பா. இந்த செக்மெண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா பதினாலு சைஸ் கொடுக்கல, பதினஞ்சு கொடுத்துருக்காங்க. பதினஞ்சுக்கு ஒம்பது இருபத்தெட்டு. நல்லா டயர் ஸ்லிப்பேஜ் இல்லை ரொட்டேட்டருக்கு. அப்படியே ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்கார். மூலையில் போய் திருப்பினா கூட டக்குன்னு டெக் ப்ளஸில் வந்து பார்த்திங்கன்னா மூலையில் போய் நிற்கும். இப்படி போய் திருப்புறங்களோ இந்த டயர் நின்றுக்கும், அந்த டயர் அப்படியே இருக்கும். இந்த டயரை பிரேக் அடிச்சு திருப்பணும், இல்லைன்னா லிவரை தூக்கி கொடுத்து திருப்பணும். இது அப்படி கிடையாது நண்பா, அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்குது. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை பாரு காட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா பிரேக் அடித்து திருப்புற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு என்ன சொல்கிறது, ஓகே, மைனஸ் பாயிண்ட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த அடைச்சிருந்தாங்கன்னா பரவாயில்ல. ரொட்டேட்டர் ஓட்டையில் இதில் வர புகை பூராமே நமக்கு டிரைவருக்கு தான் நண்பா அடிக்குது பயங்கரமாக. ஒன்றுமே வந்து பார்த்திங்கன்னா சமாளிக்கவே முடியல. அடுத்த மைனஸ் பாயிண்ட்டு, இன்ன வரலையும் சொன்னது ப்ளஸ் பாயிண்ட்டு, இப்போ சொல்கிறதெல்லாம் மைனஸ் பாயிண்ட்டு. இந்த இடத்த ஒன்று ஃபுல்லாக கவரேஜ் கொடுத்துருக்கணும், சென்சார் மாடலில் வர மாதிரி. அடுத்ததுன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல டம்மி சென்சிங் கொடுத்துருந்துருக்கலாம். அதாவது டம்மி சென்சிங்கிற பாருங்க, டெக் ப்ளஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஹோல்ஸ் போட்டு போடுற மாதிரி. ஆனால் இந்த இடத்துல போடுறாங்க. அந்த ஃபோட்டோ வேணுமா சைடில் நான் ஆட் பண்ணுறேன் பாருங்க. இந்த இடத்துலையும் ஹோல்ஸ் போட்டு மாதிரி இதா பாருங்க, இந்த இடத்துலையும் ஹோல்ஸ் போட்டு அட்டாச்மெண்ட் பண்ணி இதுலேருந்து ஒரு பெண்டு மாதிரி கொண்டு வந்து இந்த இடத்துல கொடுத்து நீட்டாக டாப் போட்டு டெக் ப்ளஸுக்கு பவர் ப்ளஸில் வரும் பாருங்கள் டாப்பு, சதுர டாப்பு. இந்த இடத்துல கால் கொடுத்து அந்த இடத்துல கால் கொடுத்து சதுரமாக அதே மாதிரி தெளிவாக நீட்டாக போட்டிருக்காங்க நண்பா. அப்படி போட்டால் கம்பெனி வாரண்டி கிளைம் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வண்டியினுடைய ஜேஸில் ஹோல்ஸ் போட்டு போடையில் அது எந்தளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரில. நம்ம ச சதுர டாப்பு தான் போடுவோம். போடையில் வந்து பார்த்திங்கன்னா தரமாக தெளிவாக போட்டு தள்ளிடலான்னு ஒரு முடிவில் இருக்கிறோம். அடுத்ததுன்னு வந்து பார்த்திங்கன்னா ரொட்டேட்டருக்கு சென்சிங் பாயிண்ட் தனியாக போடணும். மேலே தான் நம்ம போட்டிருக்கோம். மேலே வந்து பார்த்திங்கன்னா பேலருக்கு, ரொட்டேட்டருக்கு இதுக்கெல்லாம் போடலாம். கீழே வந்து பார்த்திங்கன்னா மீடியமான சென்சிங்கு, இது ஹை சென்சிங்கு, அஞ்சு கலப்பை ரொட் அஞ்சு கலப்பை ஒம்பது கலப்பை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போடலாம் நண்பா. ஆயில் கசிவோ ஏதோ இருக்குது, என்னன்னு தெரியலையே. ஆயில் கசிவு தான். இந்த இடத்துல எப்படி ஆயில் கசிவு வந்துச்சுன்னு தெரியலைங்களே. இல்லை இவனுங்க டீசலை ஊற்றுனதா என்னன்னே தெரியல. இல்லை பொங்கி கிங்கி ஊற்றிருக்குதா? ம் சரி நண்பா, அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஏதாவது இந்த வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு மைனஸ் பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுனால நான் அப்பப்போ வீடியோ நம்ம சேனலில் ரெகுலராக போட்டுக்கிட்டே இருப்போம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறேன். அதே மாதிரி இந்த வண்டியை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சு ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள் நண்பா. நம்ம சேனலில் என்னென்ன வீடியோ வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா உழ ஓட்டுற வீடியோ, அக்ரிகல்ச்சர் அதாவது விவசாயத்தில் வந்து எந்த அளவுக்கு மீதி பண்ணுறது, எப்படி லாபம் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். டிராக்டர் தொழிலில் எப்படி மீதி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் நண்பா. அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை வந்து மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சு பாருங்கள். அதே மாதிரி ஹார்வெஸ்டரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் வரும், மக்காசோளம் அடிக்கிறது, அதில் எப்படி லாபம் எடுக்கிறது, நஷ்டம் படாத அப்படின்னு சொல்லி. இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொந்தக்காரங்களே நமக்கு சொல்லி தர மாட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி கொ அதாவது நான் என்னென்ன கஷ்டப்பட்டு தெரிஞ்சுக்கிட்டனோ அதெல்லாம் உங்களுக்கு நான் ஈஸியாக சொல்லி கொடுக்கணும்னு விரும்புகிறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சு டெய்லியும் போகிற.